நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். கவிஞர் சுகுணா திவாகர் அவர்கள் எழுதி கருப்பு பிரதிகள் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிற அங்கிருந்துதான் வந்திருக்கிறோம் பெரியார் என்னும் நவீனம் என்கின்ற கவிதை தொகுப்பின் வெளியீட்டு விழாவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய பேச்சை ஆரம்பிக்கும் முகமாக ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லிவிட்டு பேச்சை தொடங்கலாம் என்று நினைக்கின்றேன். அது ஒரு கொரோனா காலம், ஊரடங்கின் ஒன்றிரண்டு தளர்வுகள் அமலுக்கு வந்திருந்த நேரம். ஆனால் கொரோனா பயம் விலகாத ஒரு சமயம். எங்கெங்கும் நோக்கினும் வியாதி பீதி, தடுப்பூசி போட்டு விட்டீர்களா, பூஸ்டர் ஊசி போட்டு விட்டீர்களா என்றெல்லாம் பதட்டத்தின் சங்கிலி நம்மை சுற்றி வளைத்திருந்த ஒரு காலம் அது. அப்போது சுகுணா திவாகர் அவர்கள் முகநூலில் ஒரு கேள்வி ஒன்றை கேட்டிருந்தார். அது எப்பொழுதும் வழக்கமா முகநூல்ல கேட்கிற ஒரு ட்ரெண்ட்ஸ் பண்ற ஒரு கேள்விதான். ஆனா அந்த கேள்வியை அவர் கேட்கறதுக்கு முன்னாடியே அந்த கேள்விக்கு ஒரு பதிலா நான் வந்து ஒரு யோசிச்சிருந்தேன் பாருங்க, அதை தான் வந்து அந்த கேள்விக்கு நான் பதிலா அந்த கமெண்ட்ல சொல்லியிருந்தேன். அவர் என்ன கேள்வி கேட்டிருந்தாருன்னா, நீங்கள் என்னிடம் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தார். நான் ஏற்கனவே வந்து இந்த கேள்வியை கேட்கறதுக்கு முன்னாடியே அவர்கிட்ட வந்து நான் என்ன பதில் சொல்ல நினைச்சிருந்தனோ அந்த பதில தான் நான் போய் கமெண்ட்ல போட்டிருந்தேன். அவர் வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு கேட்டிருந்தார். நான் அவருக்கு சொன்ன பதில், சுகுணா நீங்கள் கவிதையும் எழுத வேண்டும் அப்படின்னு நான் அதுல வந்து அவர்கிட்ட நான் கமெண்ட்ல போட்டிருந்தேன். ஏன்னா எனக்கு சுகுணா திவாகரை வந்து ஆரம்பத்தில் ஒரு கவிஞராகத்தான் எனக்கு தெரியும். இப்போது இன்ஸ்டா பக்கம், முகநூல் பக்கம் இதெல்லாம் கோலோச்சுவது போல தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் வந்து பிளாக் ஸ்பாட் என்கின்ற வலைதளம் கோலோச்சு கொண்டிருந்த காலம். அப்பொழுது சுகுணா திவாகர் மிதக்கும் வெளி என்கின்ற ஒரு பிளாக் ஸ்பாட்டில் தன்னுடைய கட்டுரைகளை, கவிதைகளை எல்லாம் எழுதி கொண்டிருந்தார். அவருடைய எண்பது சதவீதமான கவிதைகளை நான் வந்து அந்த பிளாக் ஸ்பாட்ல தான் படிச்சேன். அப்ப அதுக்கு பிறகு அவர் வந்து ஒரு பரபரப்பான ஒரு கட்டுரையாளராக மாறிவிடுகிறார், பரபரப்பான ஒரு பத்திரிகையாளராக மாறிவிடுகிறார். சென்னைக்கெல்லாம் வந்து பத்திரிகையின் உச்சபட்சமான பதவிகளை, பதிப்பாளர், ஆசிரியர் என்கின்ற பதவிகளை எல்லாம் அவர் வந்து அடைகிறார். ஆனால் அவர் வந்து இந்த கேள்வி கேட்ட காலத்தில், அதாவது என்னிடம் நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா அப்படின்னு அந்த கேள்வி கேட்ட காலத்தில் அவர் கவிதை எழுதுவதையே சுத்தமாக நிறுத்திவிட்டாரோ என்று எண்ண வைக்கிற அளவுக்கு அவர் கவிதை எழுதுவது ஒரு கலை இலக்கிய செயல்பாட்டின் ஒரு பகுதி அப்படிங்கிறதெல்லாம் அவர் ஒத்துக்க மாட்டாரோ அப்படின்னு ஒரு எண்ண வைக்கிற அளவுக்கு அவருக்கும் கவிதை எழுதுற எழுதுவதற்குமான ஒரு இடைவெளி அதிகமாகிவிட்டது. அவருடைய இரண்டாவது கவிதை தொகுப்பு பாலச்சந்திரனின் இறுதி உணவு, அது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்தது. அதுக்கு பிறகு இது மூணாவது கவிதை தொகுப்பு கருப்பு பிரதிகள் மூலமா அங்கிருந்துதான் வந்திருக்கிறோம் பெரியார் என்னும் நவீனம். இந்த தொகுப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வருது. அதுக்கும் இதுக்கும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பத்து வருட இடைவெளி. அதனாலதான் நான் வந்து அவர்கிட்ட போயிட்டு நீங்க வந்து கவிதையும் எழுதணும் சுகுணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட்ல போட்டிருந்தேன். அவர் அந்த கமெண்ட்டை வந்து என்ன பண்ணாரு, அதுக்கு ஒரு இதயத்தை தந்து விட்டு ஒரு இதயக்குறி ஒரு ஹார்ட் சிம்பிளை ஒன்று கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு நடந்து போயிட்டார். அதுக்கு பிறகு ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு இந்த முகநூலை பார்த்தா அவர் வந்து இந்த தொகுப்பின் தலைப்பு கவிதையான அங்கிருந்துதான் வந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு இந்த கவிதையை வந்து அவர் எழுதியிருந்தார். இந்த கவிதையை படிக்கும்போது எனக்கு உண்மையில படிச்சோன்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா போயிடுச்சு. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு திராவிட இயக்கம் என்ன செய்தது அப்படின்னு யாராவது ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கான ஒரு இலக்கிய பதிலாகத்தான் முதல் கவிதை அங்கிருந்துதான் வந்திருக்கிறோம் என்ற இந்த கவிதை இருக்கிறது. இந்த அந்த கவிதைக்கு பிறகு அவர் வந்து தொடர்ச்சியா வந்து மற்ற கவிதைகள்லாம் எழுதுறார். அப்புறம் சின்ன ஒரு இடைவெளி, அப்புறம் இந்த தொகுப்புக்கான மொத்த கவிதைகளையும் அவர் வந்து எழுதி முடித்து இப்பொழுது மிகவும் பொருத்தமான கருப்பு பிரதிகள் பதிப்பகம் மூலம் அந்த புத்தகத்தை வந்து அவர் வெளியிட்டிருக்கார். இந்த புத்தகத்தை முன்னிட்டு எனக்கெல்லாம் உள்ள மகிழ்ச்சி வந்து முதல் மகிழ்ச்சி என்னவென்றால், எல்லாருக்கும் தெரியும், நவீன கவிதையில் இந்த புத்தகத்தின் மூலம்தான் ஒரு கவிதை தொகுப்பாக பெரியார் முதல் முதலாக நவீன கவிதைக்குள் வருகிறார். இதற்கு முன்பு அப்படி வந்து வரல. இது பிளஸ் வந்து பெரியார் வந்து மிகப்பெரிய ஒரு விவாதக்காரர். அவர் வந்து மிக ஒரு எளிமையான உரையாடல்காரர், அதே நேரத்தில் வலிமையான கருத்துக்களை எளிமையான சொற்களின் மூலம் சொல்லக்கூடிய ஒரு விவாதக்காரர். விவாதத்தை கிளப்புவதில் மிக மிக ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை. அதே போல இந்த புத்தகம் பெரியார் குறித்து கவிஞர் சங்கரராம சுப்பிரமணியன் ஒரு விவாதத்தை விவாத கேள்வியை எழுப்பியதன் விளைச்சல் தான் இந்த இந்த கவிதை புத்தகம் வெளிவதற்கு வெளிவருவதற்கு காரணமாக இருக்கிறது என்பது பெரியாருக்கு ஒரு விவாதக்காரருக்கு ஒரு பொருத்தமான ஒரு செயலாக இருக்கிறது என்பதைத்தான் வந்து நான் வந்து கூடுதல் மகிழ்ச்சியாக நான் நினைக்கிறேன். முதல் முதலா வந்து அதாவது வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல், சமூக இயங்கியல் இவற்றிலெல்லாம் இவற்றில் எல்லாவற்றுக்குமான ஒரு மாபெரும் வரலாற்று சக்தியான பெரியாரே இப்போதுதான் வந்து நவீன கவிதைக்குள் வருகிறார் என்றால், தமிழ்நாடு அரசியலில், வெகுஜன அரசியலில் அல்லது ஓட்டு அரசியலில் சமூக இயங்கியலுக்கு ஆஹ் பாரதூரமான விளைவுகளை உண்டாக்கிய அல்லது நேர்மறையான விளைவுகளை உண்டாக்கிய வேறு எந்த தலைவர்களும் கவிதையில் இதற்கு முன்பு வந்ததில்லையா அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு வருது. ஆனா வந்து பெரியாருக்கு முன்பே தமிழ் ஆஹ் கவிதை பரப்பில் பேரறிஞர் அண்ணா தான் முதல் முதலாக ஆஹ் இந்த கவிதைக்குள் வந்து ஒரு பாடுபொருளாக வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு கவிஞர் அப்துல் ரஹ்மான் அவர் எழுதிய விதை போல விழுந்தவன் என்கின்ற அது ஒரு சுகுணா திவாகர் எழுதுனது வந்து நவீன கவிதை தொகுப்பு, அவர் அப்துல் ரஹ்மான் எழுதுனது வந்து ஒரு புது கவிதை தொகுப்பு. அது வந்து விதை போல விழுந்தவன் அப்படிங்கிற அந்த கவிதை தொகுப்புல தான் வந்து முதல் முதலா ஆஹ் தமிழ்நாடு அரசியலில் வெகுஜன அரசியலில் ஈடுபட்ட ஒரு தலைவர் வந்து பாடுபொருளா ஆஹ் வர்றாரு. நண்பர்களே, பொதுவாகவே வந்து நவீன சமூகம், நவீனமடைந்த சமூகம் அல்லது நவீன சமூகம் வந்து தன்னுடைய லெகசியான லிட்ரரி வடிவமாக கவிதையை தான் முன்வைக்கிறது. ஆஹ் அது வந்து கவிதையில் இருக்கிற ஒழுங்கு அல்லது கவிதையில் இருக்கிற அந்த அடுக்கு முறை, இது எல்லாமே வந்து ஒரு ஒரு விரும்பத்தக்க ஒரு விஷயமா இருக்கிறதுனால நவீன சமூகம் வந்து கவிதையை தான் தன்னுடைய மொழி வெளிப்பாட்டு முறையாக வந்து முன்வைக்கிறாங்க. இப்போ உதாரணமா சொல்லணும்னா, நம்ம வந்து முன்னாடி பெண் பார்க்க போகும் பொழுது முன்னாடி எல்லாம் வந்து பெண்ணை பார்த்துட்டு உங்களுக்கு பெண்ணுக்கு பாட்டு பாட வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க இல்லையா? இப்பவும் வந்து ஜப்பான்ல வந்து ஒரு பெண் பார்க்க போகும் பொழுது பெண்ணுக்கு ஹைக்கூ கவிதை எழுத வருமா அப்படின்னு வந்து கேட்கிற வழக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் கரிகாலன் தன்னுடைய கீழ்ப்படிய மறுக்கும் சொற்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல வந்து சொல்றார். உள்ளூர்ல இருந்து உலகம் வரைக்குமே வந்து கவிதை, கவித்துவம் அப்படிங்கிறது வந்து ஒரு விரும்பப்படுற ஒரு விஷயமா தான் இருக்கு. உலகத்தை வந்து அசைத்து பார்த்தா வந்து பிரெஞ்சு புரட்சியினுடைய அந்த பிரகடனமான சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இதெல்லாம் அந்த பிரகடன வடிவம் கூட ஒரு வகையான கவிதைத்தனமானது அல்லது கவித்துவ கூறு கொண்டதாகத்தான் நான் வந்து இலக்கியவாதிகளால் வந்து அது பார்க்கப்படுது நண்பர்களே. அப்புறம் வந்து காரல் மார்க்ஸ், இழப்பதற்கு நம் நம்மிடம் வந்து ஒரு விலங்குதான் இருக்கிறது, ஆனால் பெறுவதற்கு ஒரு பொன்னுலகே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கவிதைத்தனமா அவர் வந்து யோசிக்கிறதுக்கு அவர் வந்து ஒரு அடிப்படையில ஒரு கவிஞர் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒண்ணு. அப்புறம் நீங்க சிலி நாட்டோட கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அதிபர் வேட்பாளரா ஆஹ் அறிவிக்கப்படுற பாப்லோ நெருடா ஒரு ஒரு முக்கியமான காதல் கவிதைகளும் எழுதிய உலகமெங்கும் அறியப்பட்ட கொண்டாடப்பட்ட ஒரு கவிஞர். உலகம் முழுக்க நாடக ஆசிரியராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட வில்லியம் ஷேக்ஸ்பியர் கூட வந்து இங்கிலாந்து தேசத்தால் ஒரு கவிஞராகத்தான் வந்து அறியப்படுகிறார். இப்படி உலகம் முழுக்க நவீன சமூகம் வந்து கவிதையையும் கவிஞர்களையும் இப்படியாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது தமிழ் சமூகம் ஒரு கவிதையையும் அல்லது கவிதை செயல்பாட்டையும் எப்படி ஏத்துக்குது அப்படின்னு யோசிச்சீங்கன்னா, கவிஞர் பிரம்மராஜன் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்றாரு. கவிதை எழுதுவதை விட, கவிதையை வாசிப்பதை விட வேறு ஒரு முக்கியமான வேலை இருப்பதாக இந்த சமூகம் பாவனை செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரம்மராஜன் வந்து சொல்றாரு. நான் இதே ஒரு ஐரோப்பிய கவிஞர் வந்து என்ன சொல்றாருன்னா, என்னுடைய கவிதை என்ன செய்கிறது என்று நான் விரும்புகிறேன் என்றால், ஒரு வாசகனை அல்லது ஒரு கவிதையை படிக்கிறவனை வளமையான ஒரு விஷயத்திலிருந்து அது வந்து வேறுபடுத்தி காமிக்கணும் அல்லது விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேரி மேசன் அப்படிங்கிற ஒரு ஐரோப்பிய ஒரு கவிஞர் வந்து இதை சொல்றாரு. அவரு அப்படி பார்க்கும் பொழுது சுகுணா திவாகருடைய இந்த அங்கிருந்துதான் வந்திருக்கிறோம் அப்படிங்கிற இந்த கவிதை தொகுப்பு வளமையான ஒரு விஷயத்திலிருந்து வாசகனை அல்லது இந்த கவிதையை விரும்புகிறவர்களை எப்படி வந்து விடுவிக்குது அல்லது வேற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போகுது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் வந்து முதல்ல வந்து சொன்ன முதல் முதலில் நவீன கவிதைகளில் வந்து பெரியாரை கொண்டு வந்த ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து சொன்னேன் நண்பர்களே. அதே மாதிரி அப்துல் ரஹ்மான் அப்துல் ரஹ்மான் வந்து அதே வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு, அதாவது வந்து விதை போல விழுந்தவன் அப்படிங்கிற அந்த தொகுப்புல வந்து அண்ணாவை வந்து அவர் வந்து சொல்றாரு, ஒரு ரத்த நதிக்கரையில் பூக்களோடு வந்தவன் நீ, நீ ஒரு இசைத்தட்டு ஊசிகளால் உன்னை கீறிய போதும் இசை அளித்தவன் நீ, அழுத போதும் மலை போல அழுதவன் நீ, விழுந்த போதும் விதை போல விழுந்தவன் நீ அப்படின்னு சொல்லிட்டு அவரு அண்ணாவை சொல்றாரு. அதே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு வந்து முத்தமிழின் முகவரி அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதியை வந்து பாடுபொருளாக கொண்ட இன்னொரு ஒரு கவிதை தொகுப்பை வந்து அதை வெளியிடுறார். அதாவது வந்து கலைஞர் கருணாநிதியோட கவியரங்கத்தில் வந்து பங்கேற்ற பொழுது கலைஞர் கருணாநிதி அவர்களை அவருடைய மேன்மைகளை அல்லது அவருடைய திறமைகளை புகழ்ந்து பாடிய அந்த கவியரங்க கவிதைகள் அடங்கிய அந்த கவிதை தொகுப்பு, இது ரெண்டும் தான் வந்து பெரியார் நவீன கவிதைக்குள் வருவதற்கு முன்பாக தமிழ்நாடு வெகுஜன அரசியலில் அல்லது சமூக இயக்கங்களில் பங்களிப்பு செய்த அண்ணாவையும் கலைஞரையும் குறித்து வந்து அப்துல் ரஹ்மான் வந்து பெரியாருக்கு முன்பு வந்து கவிதைகள் பதிந்த ஒரு விஷயம் நண்பர்களே. முத்தமிழின் முகவரி அப்படிங்கிற புத்தகத்தை பத்தி வந்து அப்துல் ரஹ்மான் வந்து சொல்றாரு, இது வந்து ஒரு புதிய புறநானூறு, தமிழ் இனத்துக்காக போராடிய ஒரு வீரனை பற்றிய வரலாறு மட்டுமல்ல, தமிழக அரசியலுடைய வரலாற்று சாரமும் கூட அப்படின்லாம் வந்து அவர் வந்து சொல்றாரு. இப்போ பாத்தீங்கன்னா அண்ணா கலைஞர் ரெண்டு பேருமே வந்து அடிப்படையில் ஒரு கலை இலக்கியவாதிகள். இப்ப அண்ணா வந்து கவி அது நாடகம் எழுதினார், செவ்வாழை அப்படிங்கிற ஒரு புகழ்பெற்ற சிறுகதையெல்லாம் எழுதினார், அவர் வந்து சினிமாவுக்கு வசனம் எழுதினார். தன்னுடைய கொள்கையை வந்து வெளிப்படுத்தும் முறையாக கலை இலக்கியங்களை வந்து அண்ணா வந்து பயன்படுத்தினார். அண்ணாவை விட ரொம்ப பவர்ஃபுல்லா வந்து இந்த கலை இலக்கிய வெளியை வந்து கலைஞர் வந்து பயன்படுத்தினார் அப்படின்னு சொன்னா அதுல வந்து மாற்று கருத்து இருக்க முடியாது. ஒரு உச்சபட்ச ஒரு திரை நட்சத்திரத்திற்கு இருக்கக்கூடிய அத்துணை புகழ் நிலையிலும் இருந்தவர் வசனகர்த்தாவாக கலைஞர் கருணாநிதி இருந்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனா வந்து தன்னுடைய புகழையும் புகழ் வெளிச்சமும் பொருளாதார வெளிச்சமும் வந்து அவர் வந்து அவர் எழுதிய வசனங்களின் மூலமாகத்தான் அடைந்தார் என்பது நம்முடைய எல்லாருக்குமே வந்து தெரியும். அதனால அவங்க ரெண்டு பேர்த்தையும் கவிதையில வந்து கொண்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு உண்மையாவே வந்து ஒரு இலகுவான ஒரு விஷயம், ரொம்ப ஈஸியான விஷயமா கூட நம்ம பார்க்கலாம். ஆனா கலைஞர் அளவுக்கு அல்லது வந்து அண்ணா அளவுக்கு வந்து பெரியார் ஆஹ் எழுத்துக்காரர் கிடையாது. அவர் வந்து ஒரு கலை இலக்கியவாதி கிடையாது. அவர் வந்து ஒரு உரையாடல்காரர், அவர் வந்து ஒரு விவாதக்காரர். ஆஹ் பெரியார் மாதிரி வாதத்துல வந்து யாரும் பெரியார வாதத்துல ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கீரா அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். நான் வந்து ஆனந்த விகடன்ல வேலை பார்க்கும்பொழுது கீராவை பேட்டி எடுக்கிறதுக்காக ஒரு தடவை அங்க பாண்டிச்சேரி போயிருந்தேன். அப்போ கீரா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மணி நேரம் அவர் வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு. பேட்டி எடுக்கும் பொழுது எனக்கே ஆச்சரியமாச்சு. அவர்கிட்ட நான் வந்து இடைமறிச்சு கேட்டேன், நீங்க இப்படி பேசிக்கிட்டே இருக்கீங்களே, உங்களுக்கு பிடிச்ச உரையாடல்காரர் யாரு, உங்களுக்கு பிடிச்ச விவாதக்காரர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட கேட்கும்போது நான் வந்து மனசுக்குள்ள ஒருத்தரை நினைச்சுக்கிட்டு தான் கேட்டேன், இவரை தான் சொல்லுவாரு அப்படின்ட்டு. ஏன்னா அவர் வந்து ஜீவானந்தத்தை சொல்லுவாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் நான் கேட்டேன். ஏன்னா இவர் வந்து கீரா ஒரு இடதுசாரி பின்னணியிலிருந்து வந்தவர். ஆனா அவர் வந்து கீரா வந்து பட்டுன்னு சொன்னாரு, எனக்கு பிடிச்ச ஒரு உரையாடல்காரர் ஒரு விவாதக்காரர் வந்து பெரியார் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். அதுக்கு வந்து அவர் வந்து ஒரு ஒரு உதாரணத்தை சொன்னாரு. சங்கர கோயில் பக்கத்துல ஒரு பெரியார் வந்து கார்ல போயிட்டு இருக்கும் பொழுது கார் வந்து பழுதாகுது. ஒரு கோயிலுக்கு பக்கத்துல அந்த காரை நிப்பாட்டிட்டு அவர் டிரைவர் வந்து அந்த இதை பழுது பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து சும்மா ஒரு கோயிலுக்குள்ள போறாராம் பெரியார். அப்போ வந்து அங்க இருக்கிறவங்க கேக்குறாங்க, நீங்க தான் கடவுள் நம்பிக்கை இல்லாத அவள் கடவுள் இல்லைன்னு சொல்றவராச்சே, நீங்க எதுக்கு கோயிலுக்கு போறீங்கன்னா, நான் கடவுள் இல்லை அப்படின்னு நான் வந்து சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, அங்க உள்ளுக்குள்ள இருக்கிறாங்களா குருக்கள், அவங்களே அவங்க வாயால கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க, நீங்க வேணா பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இல்ல இல்ல அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு. இல்ல இல்ல நீங்க தானே கடவுளை கல்லுன்னு சொல்றாரு அப்படின்னாங்க. நான் கல்லுன்னு சொன்னா நீங்க ஒத்துக்க மாட்டீங்க, அந்த குருக்களே கல்லுன்னு சொல்லுவாங்க, நீங்க வாங்க என் கூட வாங்கன்னு சொல்லி உள்ள அவங்கள கூட்டிட்டு போகும்போது அங்க போய் அந்த குருக்கள் எல்லாம் பார்த்துட்டு அவர் பெரியார் கேட்டாராம், ஏங்க அந்த உள்ளுக்குள்ள கருவறையில இருக்குல்லங்க அந்த சாமி வந்து கல்லால் ஆனதா ஐம்பொன்னால் ஆனதா அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே அவங்க வந்து என்ன பண்றாங்க, அது ஐம்பொன்னால் இல்லைங்க கல்லுங்க அப்படின்னு இருக்காங்க. ஆஹ் இப்போ என்னன்னா இப்படி மக்களோடு வந்து நேரடியாக மக்களோட மொழியில் வந்து உரையாடக்கூடியவர் வந்து பெரியார். கவிதை என்பது வந்து ஒரு ஒரு பூடகமான மொழி, ஆனா பெரியார் வந்து பூடகமற்றவர். கவிதை வந்து ஒரு கொண்டு கூட்டி பொருள் சொல்லக்கூடிய ஒரு முறை. பெரியார் வந்து ரொம்ப நேர்மையானவர், அதை நேரடியானவர். அப்புறம் வந்து கவிதை என்பது ஒரு வகையான அடுக்கு முறை, அடிக்கி அடிக்கி சொல்கிற ஒரு முறை வந்து கவிதை. ஆனா பெரியார் தன்னுடைய கேள்விகளால் சமூகத்தினுடைய அடுக்குகளை கீழது மேலாக கலைத்து போட்டவர். அதனால வந்து நீங்க அண்ணாவையோ கலைஞரையோ வந்து கவிதையிலையோ மற்ற இதுலையோ கொண்டு வரதை விட வந்து பெரியாரை வந்து அதுவும் நவீன கவிதைகளுக்குள் வந்து கொண்டு வர்றதுங்கிறது வந்து ரொம்பவே வந்து ஒரு ஆஹ் என்ன சொல்றது, ஒரு ஜாக்கிரதையா விளையாட வேண்டிய விளையாட்டு. அந்த விளையாட்டை வந்து சுகுணா திவாகர் ரொம்ப வெற்றிகரமாக வந்து இந்த தொகுப்பில் அவர் வந்து அதை செய்திருக்கிறார். நண்பர்களே, இந்த தொகுப்பை பற்றி வந்து எனக்கு வந்து ஒன் லைன்ல வந்து சொல்லணும்னா, ஒரு கலகக்காரரை பற்றி கலை அமைதியோடு எழுதப்பட்ட கவிதைகள் அடங்கிய தொகுப்பு அப்படின்னு தான் இந்த தொகுப்பை பத்தி எனக்கு வந்து சொல்லணும்னு தோணுது. இந்த தொகுப்புல வந்து கிட்டத்தட்ட வந்து ஐம்பது ஐம்பத்தோரு கவிதைகள் இருக்கின்றன. இந்த இந்த கவிதைகள் அத்தனையும் வந்து நம்ம பெரியாரை பற்றி நாம் கேட்ட, பேசிய அல்லது படித்த அந்த விஷயங்களை மட்டும் அவர் எடுத்துக்கிட்டு அப்படியே கவிதை ஆக்கியிருக்கார். இன்னும் சொல்ல போனோம்னா பெரியார் மேடையில் பேசியதையும் பெரியாரை பற்றி மேடையில் பேசியதையும் தான் வந்து அவர் வந்து எடுத்துக்கிட்டு அதை கவிதையாக்கியிருக்காரு. அது வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கவிதையா அது வந்து மாறி இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
ஆஹ் அவர் வந்து பெரியார் திருமணத்துக்கு போவார், ஆனா வந்து திருமணம் அப்படிங்கிற ஏற்பாட்டை வந்து அவர் எதிர்ப்பார். சாதி மாநாட்டுக்கு போவார், அந்த சாதி ஒழிப்பு அப்படிங்கிற அந்த கான்செப்டை வந்து அவர் பேசுவார். அப்படிங்கிற விஷயத்த வந்து அவரு சுகுணா திவாகர் வந்து ரவுடி பேபி அப்படிங்கிற அந்த கவிதையில வந்து அவரு சொல்றார். அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு இன்னைக்கு இது வந்து கம்ப்யூட்டர் காலம், ஆனா இன்னைக்குமே வந்து ஒரு குழந்தை வந்து பிறக்கிறது வந்து நல்ல நேரத்துல பிறக்கணும், ராகு காலத்துல பிறக்கக்கூடாது, யமகண்டத்துல பிறக்கக்கூடாது அப்படின்னு இன்னைக்குமே விரும்புற ஆட்கள் எல்லாம் இருக்காங்க. ஆனா பெரியார் வந்து ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டார், குழந்தை வந்து பிறந்ததுன்னா அது பிறந்த நேரமா நீங்க எந்த நேரத்தை சொல்லுவீங்க? அம்மாவோட கர்ப்பப்பையில இருந்து கால் வெளியில வந்த நேரத்தையா, இல்ல தலை வெளியில வந்த நேரத்தையா, நர்ஸ் கையில எரிச்ச ஏந்திர நேரத்தையா, இல்ல டாக்டர் வந்து கையில ஏந்திர நேரத்தையா, டாக்டர் கையில கட்டியிருக்க கடிகாரம் காட்டின நேரத்தையா, இல்ல ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற கடிகாரம் காட்டின நேரத்தையா? உலகத்துல ஒரு கடிகாரமும் இருக்கிற எத்த அத்தனை கடிகாரம் ஒரு நேரத்தை காட்டாதே, அப்படி எந்த நேரத்தை நீங்க காமிக்கிறீங்க அப்படின்னு ஒரு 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 கொஸ்டின் ஒண்ணு வந்து ஒண்ணு பண்ணாரு. அந்த கொஸ்டினை தான் வந்து சுகுணா திவாகர் வந்து காலத்தில் விரிசல் விழுந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுல வந்து இந்த கவிதையா எழுதியிருக்கார். அப்புறம் ஆஹ் பெரியார் வந்து சமீபத்துல பெரியாருடைய சிலையை உடைக்கிறதுங்கிறது ஒரு ஒரு ட்ரெண்ட் மாதிரியே மாறி போச்சு. எங்க பார்த்தாலும் பெரியாருடைய சிலையை வந்து கையை உடைச்சிட்டாங்க, அல்லது மூஞ்ச உடைச்சிட்டாங்க, அல்லது கண்ணாடியை உடைச்சிட்டாங்க, காவி சாயம் பூசிட்டாங்க அப்படின்னு வந்து செய்தியை நம்ம வந்து செய்தித்தாள்களை கேட்டுக்கிட்டே இருப்போம். ஆனா ஆஹ் ஆஹ் அந்த குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்களை வந்து இந்த குற்ற அறிக்கை வந்து என்ன சொல்றதுன்னா மனநோயாளிகள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த ஒரு விஷயத்த வந்து சுகுணா கையில எடுத்துக்கிட்டு அவர் என்ன எழுதுறாருன்னா, மனநோயாளிகள் மருந்து புட்டியை உடைப்பது வழக்கம் தானே அப்படின்னு வந்து அந்த பொயட்ரியில வந்து அவர் வந்து எழுதுறாரு. ஸோ அந்த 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 பொயட்ரி பாத்தீங்கன்னா ஆஹ் திரு ஆஹ் மெடிக்கல் மிராக்கிள் அப்படிங்கிற டைட்டில்ல வந்து அந்த கவிதையை வந்து அவர் எழுதியிருப்பார். ஆஹ் அப்புறம் வந்து பெரியார் பெரியார்கிட்ட வந்து அடிக்கடி நீங்க வந்து கடவுள் இல்ல கடவுள் இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, கடவுள் உங்க முன்னாடி வந்துட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் வந்து எனக்கு என்ன கடவுள் இருக்காருன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன், எனக்கு அதுல ஒன்றும் ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது அப்படின்லாம் வந்து சொன்னவர். அந்த கவிதையை பாத்தீங்கன்னா அவர் வந்து இதுல வந்து காளி மைதானம் அப்படிங்கிற டைட்டில்ல வந்து அதை எடுத்து எழுதியிருப்பார். அப்புறம் சமூகத்தை நோக்கி சரம் சரமா வந்து கேள்விகளை வந்து தொடுத்தவர் வந்து பெரியார். அதே மாதிரி சமூகத்திலிருந்து பெரியாரை நோக்கியும் அடுக்கடுக்கான கேள்விகள்லாம் வந்தது. அதெல்லாம் வந்து தீபா அந்த ஒரு கவிதையில எல்லாம் சொன்னாங்க, உங்க மனைவியை வந்து என் கூட அனுப்பி வைக்க முடியுமா அப்படின்னு கேட்கும்பொழுது அது நான் முடிவு பண்ண முடியாது, என் மனைவி தான் முடிவு பண்ணணும் அப்படின்லாம் சொன்னார். அந்த கவிதை தான் வந்து அந்த சம்பவங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு அடுத்த கேள்வி அப்படிங்கிற ஒரு டைட்டில் வந்து ஒரு கவிதையாயிருக்கிறார். இப்படி இந்த தொகுப்பு முழுக்க நண்பர்களே ஐம்பத்தோரு கவிதைகள். எனக்கு வந்து இந்த ஐம்பத்தோரு கவிதைகளையும் பெரியாருடைய ஐம்பத்தோரு கைத்தடியாகத்தான் எனக்கு வந்து எனக்கு வந்து அது படிக்கும் பொழுது பட்டது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஒரு பொதுவாகவே வந்து என்ன சொல்லுவாங்க, கவிதை எழுதுறதுங்கிறது வந்து நெட்டுக்கு கீழே டென்னிஸ் விளாடுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெட்டு கட்டியிருக்கும் மேல, ஆனா மேலதான் வந்து பால் போட்டு டென்னிஸ் விளாடணும். ஆனா கவிதை எழுதுறது வந்து நெட்டுக்கு கீழே டென்னிஸ் விளாடுறது அப்படின்பாங்க. ஆஹ் சமூகத்தினுடைய அடுக்குகளை மேலது கீழாக கலைக்கிற, அல்லது கலை இலக்கியத்தினுடைய முன்மொழிவுகளை மேலது கீழாக கலைச்ச பெரியாரை ஒரு நவீன கவிதைக்குள் வந்து கொண்டு வர்ற வேலைங்கிறது பாத்தீங்கன்னா, கடல்ல போய் நெட்டை கட்டிட்டு கடற்கரையில நின்றுக்கிட்டு வானத்துல வந்து டென்னிஸ் விளையாடுற ஒரு வேலை. அந்த வேலையை வந்து ரொம்ப ஜாக்கிரதையா ரொம்ப நல்லா சுகுணா திவாகர் வந்து பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த தொகுப்பு நண்பர்களே, ஆஹ் ஆமா, இந்த தொகுப்புல வந்து ஆஹ் பெரியார் ஏறக்குறைய இறந்து அது ஐம்பதாவது ஆண்டு அப்படின்னு இந்த ஆண்டு இந்த ஆண்டு வந்து ஐம்பதாவது ஆண்டு. ஆஹ் ஐம்பது ஆண்டுகள் ஆகிவிட்டாலும் பாத்தீங்கன்னா தமிழ் தமிழக அரசியல் வரலாற்றில் அல்லது இந்திய அரசியல் சூழலில் இப்போதும் வந்து விவாத பொருளாக இருப்பது வந்து தந்தை பெரியாருடைய அவருடைய வந்து ஆஹ் வரலாற்று பாத்திரம் அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து சுகுணா திவாகர் வந்து பெரியாரை பற்றி இப்ப ஒரு நவீன கவிதை எழுதினாலும் தற்கால கவிதை மொழிக்கும் பொருந்தி போகக்கூடியவராக அவர் வந்து பெரியார் இருக்கிறார். அதனாலதான் அவர் வந்து ரவுடி பேபி அப்படின்னு சொல்லி பெரியாரை வந்து சொல்றாரு. அப்புறம் விஞ்ஞான பெயரால் சுட்டு பெயரால் வந்து அவர் வந்து கருந்துளை அப்படின்லாம் வந்து அவர் குறிப்பிட்டு சொல்லும் பொழுது அது பெரியாருக்கு மிக மிக பொருத்தமான ஒரு ஆஹ் அந்த காயினேஜா அந்த அந்த வார்த்தைகள்லாம் இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நண்பர்களே, அரிஸ்டாட்டில் வந்து சொல்றாரு, வரலாறுங்கிறது வந்து இப்ப இருக்கிற உண்மையை சொல்றது, கவிதை என்பது என்ன நடக்கலாம் அல்லது என்ன நடக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து ஆஹ் கவிதை தான் சொல்லும் அப்படின்னு வந்து அரிஸ்டாட்டில் சொல்றாரு. ஸோ இந்த புத்தகம் கருப்பு பிரதிகள் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிற இந்த இந்த புத்தகம் அங்கிருந்து தான் வந்திருக்கிறோங்கிற இந்த புத்தகம் முதல் முதலாக நவீன கவிதைக்குள் பெரியாரை கொண்டு வந்ததன் மூலமாக இந்த புத்தகம் இதன் பிறகு என்ன நடக்கலாம், என்னவெல்லாம் நடக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து இந்த கவிதையின் மூலம் சுகுணா வந்து ஒரு பாதையை திறந்து விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பெரியாருக்கு ஈக்குவலா அல்லது பெரியாருடைய வரலாற்று பாத்திரத்துக்கு ஈக்குவலா வந்து அவருக்கு முன்னாடியும் பின்னாடியும் தமிழக அரசியலில் வந்து நிறைய தலைவர்கள் வந்து இருந்திருக்காங்க.
குறிப்பிட்டு சொல்லணும்னா ரெட்டமலை சீனிவாசனை சொல்லலாம். ரெட்டமலை சீனிவாசன் தான் முதல் முதல்ல தமிழக சட்டமன்றத்தில் ஆஹ் மற்றவர்களுக்கு ஈக்குவலாக ஒடுக்கப்பட்ட மக்களும் பொது இடங்களுக்கு போய் வரலாம் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை வந்து முதல் முதல்ல சட்டமன்றத்தில் கொண்டு வந்து நிறைவேற்றினது வந்து ரெட்டமலை சீனிவாசன் தான். பூனாவோட வட்டமேஜை மாநாட்டுல கலைஞர் இது காந்திக்கும் அம்பேத்கருக்கும் பிரச்சனை வந்தப்ப அம்பேத்கர் பக்கம் நின்று காந்தியை கடுமையாக எதிர்த்தவர் ரெட்டமலை சீனிவாசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வந்து ஆதி திராவிடர் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு வந்து ரெட்டமலை சீனிவாசன் அவருடைய தலைமையில பச்சையப்பன் காலேஜ்ல நடக்குது அந்த மாநாடு. அந்த மாநாடு வந்து ஆக்சுவலா சைமன் குழுவுக்கு வந்து ஒரு அறிக்கை தயார் பண்ணி கொடுக்கறது தான் அந்த மாநாட்டோட நோக்கம். அதுல அடிஷ்னலா என்ன பண்றாரு இவர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய கல்வி, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரம் வந்து முன்னேற்றத்துக்காக அதுக்கும் சில வரைவுகளை வந்து தயார் பண்ணி அவங்க கொடுக்குறாங்க. அந்த மாநாடு நடந்த பிறகுதான் பச்சையப்பன் கல்லூரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல அந்த மாநாடு நடக்குது. அந்த மாநாடு நடந்த பிறகுதான் நண்பர்களே பச்சையப்பன் கல்லூரியில் ஒடுக்கப்பட்ட மக்கள் கல்வி பயில்வதற்கு அனுமதியே வழங்கப்படுகிறது. அதுக்கு முன்பு வரைக்கும் ஆஹ் ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து பச்சையப்பன் கல்லூரியில் வந்து படிக்க முடியாது. அப்படியான ஒரு வரலாற்று பாத்திரத்தை ஏற்றவர் வந்து ஆஹ் திவான் பகதூர் ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள். ஆஹ் இப்போது பெரியாரை வந்து நவீன கவிதைக்குள் கொண்டு வந்ததன் மூலமாக ரெட்டமலை சீனிவாசனையும் நவீன கவிதைக்குள் கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு பாதையை சுகுணா திறந்து விட்டுருக்காரு. அதே மாதிரி சொல்லணும்னா அயோத்திதாசர் வந்து மிக முக்கியம். ரெட்டமலை சீனிவாசனுக்கு சமமான ஒரு வரலாற்று பாத்திரம், அரசியல் பாத்திரத்தை கொண்டவர் வந்து அயோத்திதாஸ் பண்டிதர். இவர் வந்து திராவிட இயக்கத்தினுடைய அல்லது திராவிட அரசியலுடைய முன்னோடி அப்படின்னா அவர் வந்து அயோத்திதாச பண்டிதர் தான். அவர் வந்து ஒரு சித்த மருத்துவர். அவர் வந்து முதல் முதலாக வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய மதம் அப்படிங்கிறது வந்து பௌத்தம் தான் அவங்களுடைய மதம். அதனால ஆஹ் பறையர்கள் அனைவரும் பௌத்தத்துக்கு திரும்ப வேண்டும் அப்படின்னு முதல் முதல்ல பிரகடனம் பண்ணவர் அயோத்திதாஸ் பண்டிதர். அவருடைய தாத்தா கந்தப்ப பிள்ளை கையில இருந்து கிடைச்ச ஓலை சுவடிகள் தான் இன்னைக்கு நம்ம வந்து திருக்குறளா நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம இப்படியான இதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா பொது உடைமை ஆஹ் தத்துவத்தை பொது பொது உடைமை சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட சிங்காரவேலர் பற்றி எல்லாமே இது கவிதைக்குள், நவீன கவிதைக்குள் வருவதற்கான ஒரு பாதையை வந்து இந்த புத்தகத்தின் மூலம் கருப்பு பிரதிகள் ஒரு திறப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சுகுணா திவாகர் அவர்களும் இந்த திறப்பை ஏற்படுத்தியிருக்கார். சிங்காரவேலர்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற லேடி வெல்லிங்ஸ்டன் அந்த கல்வி வளாகம் வந்து சிங்காரவேலரோட சொந்த சொத்து. அவரை வந்து ஆங்கிலேயர்கள் புடிச்சு உள்ள போட்டுட்டு அந்த சொத்தை வந்து எடுத்துக்கிறாங்க. இன்னைக்கு அது வந்து செல்வி ஜெயலலிதாவோட கல்வி வளாகமா மாறி இருக்குது. பேர் அப்படி மாத்திருக்காங்க இன்னைக்கு. அது ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடக்கும் பொழுது அதை கண்டிச்சு சென்னையில வந்து மாபெரும் போராட்டத்தை வந்து சிங்காரவேலர் தான் நடத்துறாரு. சோ அந்த அந்த போராட்டத்தினால வந்து ஆங்கில அரசாங்கமே ஸ்தம்பிச்சு போகுது.
ஆஹ் இன்னைக்கு வந்து மதிய உணவு திட்டத்தை வந்து முதல் முதலாக தமிழ தமிழ்நாடு முழுக்க வந்து பரவலாக்குனார் காமராஜர் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா சிங்காரவேலர் சென்னை மாமன்ற உறுப்பினராக இருக்கும்போது அவர் இருந்த பகுதி பள்ளியில முதல் முதலா மதிய உணவு திட்டத்தை வந்து கொண்டு வந்தவர் வந்து சிங்காரவேலர் தான். அதை தான் வந்து பின்னாடி ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது பின்னாடி காமராஜர் தமிழ்நாடு முழுக்க அதை வந்து பரவலா மாத்துறார். இப்படி ஏகப்பட்ட சமூக இயங்கியலுக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் வெகுஜன அரசியலுக்கும் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து பங்களிப்பு செய்திருக்கிறார்கள் நேர்மறையாகவும். ஆஹ் இவர்களெல்லாம் வந்து இந்த நவீன கவிதைக்குள் வருவதற்கான ஒரு வாய்ப்பையும் இதையும் திறப்பையும் ஏற்படுது. இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். ஆஹ் இவங்களுக்கு வரிசையில வந்து பாத்தீங்கன்னா எம் ஆர் ராதா, அப்புறம் வந்து பொன்பரப்பி தமிழரசன், ஆஹ் புலவர் பெரும்புலவர் கலியபெருமாள், தோழர் லீலாவதி, ஆஹ் வானமாமலை வழக்கறிஞர், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வழக்கறிஞர் வானமாமலை, இவங்க எல்லாமே வந்து இந்த கவிதைக்குள் ஒரு பாடுபொருளாக வருவதற்கான தகுதி. இப்ப நான் சொன்ன பேரெல்லாம் வந்து டக்குன்னு எனக்கு ஞாபகம் வந்த பெயர்கள். இது இன்னும் நம்ம கொஞ்சம் தீவிரமா யோசிச்சோம்னா சமூக இயக்கங்களுக்கு வந்து நேர்மறையான பங்களிப்பு செய்தவர்களை நாம் வந்து இதுக்குள்ளெல்லாம் கொண்டு வரலாம். இப்போ வானமாமலைன்னு சொன்ன இல்லைங்களா, எம் ஆர் ராதா வந்து எம்ஜிஆரை சுட்டப்ப எம் ஆர் ராதாவுக்கு எம் ஆர் ராதாவுக்காக போய் கோர்ட்ல வந்து வாதாடினவர் வந்து வானமாமலை. அவர் வந்து எம்ஜிஆரை கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் வந்து கோர்ட்ல வந்து குறுக்கு விசாரணை செய்கிறார். எம்ஜிஆருக்கு வந்து இவர் குறுக்கு விசாரணை பண்ணதுனால எம்ஜிஆருக்கு கிறுகிறுத்து போகுது. அவர் வந்து ஒருவேளை எம் எம் ஆர் ராதா தான் நம்ம சுட்டாரா இல்ல நம்மளே நம்மளை சுட்டுக்கிட்டோமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வந்து அவரை வந்து அவ்வளவு குறுக்கு விசாரணை பண்ணி அப்படி ஒரு ஒரு திற ஒரு ஒரு திறமையான ஒரு பாத்திரத்தை வகித்தவர் வானமாமலை. பின்னாடி வந்து எம்ஜிஆர் ஆட்சி அதிகாரத்துக்கு வருகிறார். வரும்பொழுது இவருடைய புத்தி வானமாமலையோட புத்திசாலித்தனத்தெல்லாம் தன்னை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு அவரை கூப்பிட்டு, உங்களுக்கு நான் வந்து நீங்களாம் என் பக்கத்துல இருக்கணும், நான் உங்களுக்கு ஒரு பதவி நீதித்துறையில நான் பதவி தர்றேன் அப்படிங்கிற மாதிரி கேட்கும் பொழுது கடைசி வரைக்கும் நான் கம்யூனிஸ்டாக தான் இருப்பேன், நான் வந்து உங்க பக்கத்துல வரமாட்டேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் அந்த அந்த அழைப்பெல்லாம் நிராகரித்தவர் வந்து வானமாமலை. இப்படி நவீன கவிதைக்குள் வந்து பாரதூரமான சில பள்ளங்கள்லாம் இருக்கின்றன. இவர்களெல்லாம் உள்ளுக்குள் வரும்பொழுதுதான் அந்த பள்ளங்கள் வந்து தூர்க்கப்படும். ஆஹ் அப்படியான ஒரு ஒரு பள்ளங்களை தூர்க்கிற ஒரு விஷயத்தை வந்து சுகுணா திவாகர் இந்த அங்கிருந்து தான் வந்திருக்கிறோம் என்கின்ற அந்த கவிதை தொகுப்பின் மூலமாக செய்திருக்கிறார். அதை கவனமுடன் வந்து கருப்பு பிரதிகள் ஆஹ் அதை வெளியிட்டு ஆஹ் வெளியீடு செய்ததன் மூலம் அந்த புத்தகத்தை இன்னும் கவனத்துக்கு கொண்டு சேர்த்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் கருப்பு பிரதிகள் பதிப்பகத்துக்கும் சுகுணா திவாகர் அவர்களுக்கும் வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.